வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்தியா கூட்டணியிலிருந்து திமுகவை நீக்குவதற்கான ஏற்பாடுகளை ராகுல் காந்தி அவர்கள் செய்து வருகிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய சனாதானத்தை வைத்துதான் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சியே தற்பொழுது மீண்டும் கைப்பற்றியிருக்கிறது. பல முறை பொதுமக்களிடம் மன்னிப்பு கேளுங்கள் என்று இந்தியா கூட்டணியிலிருந்து பல கட்சியின் தலைவர்கள் வேண்டுகோள் வைத்தார்கள். ஆனால் திமுக தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்றாமல் தவறிவிடக்கூடிய நிலைமை உருவாகிவிடும் மன்னிப்பு கேட்டால் என்பதை சுயநலமாக கருதி இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை என்று மன்னிப்பு கேட்க முடியாது என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார். தற்பொழுது மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய ஒரு தோல்வி, பாஜக வெற்றியடைந்து இந்தியா கூட்டணி தோல்வியடைந்திருக்கிறது என்றால் முழு பொறுப்பு ஸ்டாலின் அவர்கள்தான் என்றும் தற்பொழுது விமர்சனங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் 3 ஆண்டுகால முடிவின் பொழுது ஒட்டுமொத்த மக்களும் திமுகவை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவினர்கள் மொழிபெயர்ப்பு செய்து சனாதானத்தை பற்றி விமர்சனம் செய்தவர்கள் கூட்டணி வெற்றியடையணுமா, மக்கள் விரும்புகிறார்களா என்பதை வைத்து பிரச்சாரங்கள் மேற்கொண்டு தற்பொழுது மூன்றாவது முறை ஆட்சியே மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது என்றால் அதற்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிக முக்கியமான காரணம். ராகுல் காந்தி அவர்கள் ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடியை இறக்கும் விதமாக டெல்லிக்கு அழைத்திருக்கிறார். சந்திப்பின் பொழுது இந்தியா கூட்டணியிலிருந்து திமுக விலக வேண்டும் என்பதை கூறுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு போதை, கஞ்சா, குட்கா மற்றும் கள்ளச்சாராயம் அதிக அளவு விற்பனை செய்து தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்தத்தையும் மாற்றும் விதமாக இந்து மக்களை ஒன்றுழைக்க வேண்டும், அதாவது ஒற்றுமையாக அவர்கள் இருந்தால் திமுக வெற்றி அடையாது என்பதை மனதில் வைத்து கொண்டுதான் சனாதானத்தை பற்றி பேசி அவர்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தி வெற்றி அடைந்து விடலாம் என்று திமுக நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இது எடுபடலாம், ஆனால் வடமாநிலங்களில் இது எடுபடாது. அதற்கு சாட்சிதான் தற்பொழுது மகாராஷ்டிரா தேர்தல். செல்லும் இடமெல்லாம் திமுகவின் பேச்சாற்றலை பற்றி மொழிபெயர்ப்பு செய்து பாஜகவிற்கு வாக்குகளை சேகரித்தார்கள். மீண்டும் மகாராஷ்டிராவில் பாஜகவின் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இதுவே ஒரு காரணம். இன்று மாலை டெல்லிக்கு செல்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அதிரடியான மாற்றங்கள் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்டாலின் இந்தியா கூட்டணியிலிருந்து நீக்குவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.